இருபத்தி நாலாவது லைக்கு டன். நீங்க நீங்களே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்றாங்க. நான் ஆல்ரெடி நீங்க ஒரு வாட்டி வந்திருக்கீங்கண்ணா நம்ம சேனல்ல. நான் கமெண்ட் கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. சொல்லுங்க, தெரியல எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லுங்க. ஓகே அபி அண்ணா அப்படின்றாங்க. குட்டு. கர்ணன் கொடுப்பதில் வல்லவன். அன்னி பேசன்ட் அம்மையார் அவரை அரவணைப்பில் உயர்ந்த உயர்ந்தவங்க அப்படின்றாங்க. கண்டிப்பா அண்ணா, அன்னி பேசன்ட் அம்மையார் பத்தி நீங்க கண்டிப்பா எல்லாரும் போய் பார்க்கணும் அவங்களோட வரலாறு. நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டுல இந்தியாவுல பாத்தீங்கன்னா இந்தியாக்காக கஷ்டப்பட்டு எல்லாரையும் ஆஹ் காப்பாத்தின ஒரு பெரிய பெரிய மேதாவிங்களை பார்த்துருக்கோம். ஆனா அவங்க இங்- வேற நாடு சேர்ந்தவங்க வந்து நம்ம நாட்டுல தங்கி அவங்க படிக்க வச்சு இப்ப வரைக்கும் அவங்களோட அஹ் பாண்டிச்சேரியில அவங்களோட ஆர்கனைசேஷன் மொத்தம் இருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் அவங்க சாதிச்சிருக்காங்க. எனக்கு அவங்கள வியப்பா இருக்கு பார்க்கவே. நம்ம வந்து சிறு புள்ளி தான், நம்மளால முடிஞ்சது. நான் வந்து பதினாலு வயசுல இருந்து இப்போ என் முப்பது வருஷமா நான் இந்த முதியோரின் தேடல், நான் என்னால முடிஞ்சது ஆயிரக்கணக்கான பேரை நான் சந்திச்சிருக்கேன். அஹ் எனக்கு இதுல கிடைக்கிற ஒரு மன நிம்மதியும் அமைதியும் வேற எந்த ஒரு நோட்டத்துலயும் எனக்கு கிடைக்கல. அந்த முதியோர்களை போய் பார்க்கறதா இருக்கட்டும், அவங்க கிட்ட அணுகிறதா இருக்கட்டும். நான் வீட்டுல ரொம்ப கோவப்படுவேன் தான், எல்லாமே செய்வேன் தான் எல்லாம் சொல்லுவாங்க. வெளியில மட்டும் இவ்ளோ அமைதி பொறுமையா உனக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, வீட்டுல மட்டும் ஏன் அமைதி இல்லை அப்படின்ற மாதிரிலாம். நான் கோவப்பட மாட்டேன், எல்லா விஷயத்துக்கும் கோவப்பட மாட்டேன் நான். எனக்கு சில கருத்து வேறுபாடு இருந்தா மட்டும்தான், அதுவும் வந்து ஃபேமிலியோட கைட்னஸ்க்காக, அந்த ஒழுக்கத்துக்காக, நம்மளோட ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கைட்னஸ், வேற எதுவுமே இல்லை. நம்ம கண்டிஷன் போடுறதோ எதுவுமே இருக்காது அதுல. அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம லைஃப் ஸ்டைல்ல. என் பெயர் குடு அக்கா. ஆமா இல்ல குடு, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னு சொல்றீங்க. நீங்க ஆல்ரெடி ஒரு வாட்டி குடுன்ட்டு வந்திருக்கீங்களே என்னோட சேனலுக்கு, என்ன ஞாபகம் இல்லையா? குடுன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க நீங்க ஆல்ரெடி எங்க சேனலுக்கு. ஓகே நண்பா அப்படின்றாங்க நம்ம ஜெய் அண்ணா. அதுக்கப்புறம் வந்து குடு தம்பி அக்கா மெதுவாக தான் கமெண்ட் படிப்பாங்க தம்பி அப்படின்றாங்க. அப்படி சகோ இன்னும் பாருங்க உலகம் உங்களை திரும்பி பார்க்கும் அப்படின்றாங்க ஜெய் அண்ணா. ஜெய் அண்ணாவோட இதுக்கு ஆசீர்வாதத்துக்கு எல்லையே இல்லை. தெரியாது அபி அண்ணா அப்படின்றாங்க. அன்னி பேசன்ட் அம்மையார் பார்க்க கர்ணன் வந்தான் அப்படின்றாங்க. அப்படியா, சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க சக்தி. நான் சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? ஹெல்த் ஓகேவா அபி அண்ணா அப்படின்னு கேக்குறாங்க குடு. அக்கா வந்து லைவ் பண்றதே மாற்றுத்திறனாளிகளுக்காக தான் தம்பி அப்படின்னு சொல்றாங்க. ஆமா. அவங்களுக்காக மட்டும் தான் நான் வந்து லைவ் நேரம் போடுறதே அவங்களுக்காக மட்டும் தான். நான் நேரலை எப்பவுமே தினந்தோறும் வர்றது கிடையாது. நேரலை நான் வரேன்னா ஒரு விஷயம் மாற்றுத்திறனாளிகளுக்காக மட்டும் தான். இன்னும் நெறைய பேர் நம்மள அணுகியிருக்காங்க. ஏன்னா நான் லைவ் பண்ணும்போது நெறைய மாற்றுத்திறனாளிகள் என்கிட்ட பேசியிருக்காங்க. அவங்களோட துயரங்கள், அவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக மட்டும் தான் இந்த நேரலை. யூடியூபே பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ப நேரலையிலேயே நெறைய பேர் வந்து நம்மள சந்திச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. நேரலையில நெறைய பேர் வந்து சந்திச்சு, நம்மளோட சேனல போய் பார்த்துட்டு வந்துட்டும் நெறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம நேரல் நேரடியாவும் போய் சந்திச்சிருக்கோம். அந்த மாரிலாம் நம்ம நெறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். என்ன பொறுத்தவரைக்கும் நம்ம வந்து பிறந்தோம், இறந்தோம் அப்படின்ற ஒரு சரித்திரமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட நோக்கமும். என் கூட பழகுன எல்லா நண்பர்களும் வந்து இந்த மழை காலத்துல இன்னும் நெறைய முதியோர்கள வந்து நம்ம காப்பாத்தணும். ஒத்துமையா சேர்ந்தோம்னா எல்லா மாவட்டத்திலயும், எல்லா இந்தியா ஃபுல்லா கூட நம்ம வந்து நம்மளால மட்டும் இல்லாம வெளிநாடுகளிலும் சரி, இந்த வீடியோ பார்க்குற எல்லா நல்ல உள்ளங்களும் சரி, இந்த முதியோர்கள வந்து இந்த மழை காலத்துல, இந்த குளிர்காலத்துல மட்டும் உங்களால முடிஞ்சது ஒரு போர்வையாவது வாங்கி அவங்களுக்கு போத்தி விட்டு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. அதுல கிடைக்கிற ஒரு மன அமைதியும், சந்தோஷமும் வேற எதுலயுமே கிடைக்காது. நம்மளால முடிஞ்சது நம்மளும் இப்ப நல்லா இருக்கோம் அப்படின்றத வந்து தாண்டி வந்து நம்மளுக்கும் வயதாகும். வயதான காலத்துல நம்மளுக்கும் ஒரு ஒரு உதவியே இல்லாம நம்மளுக்கு நாளைக்கு என்ன நிலைமைன்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம அறம் சார்ந்து வாழணும், மனிதம் காத்து வாழணும் அப்படின்றதுல நம்மளோட நோக்கமும், நம்மளோட சேனலோட நோக்கமும் அதுதான். இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய பேருக்கு போய் பலன் பலன் வந்து கே கிடைக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த நேரலையில திரும்ப திரும்ப நான் வந்து ஒரு நேரலை பண்றேன் அப்படின்னா, நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நிறைய விஷயம் அவங்கள பத்தி நான் சொல்லும்போது நீங்க வந்து அதை கேர் பண்ணி கேட்டு அவங்களுக்கு போய் நீங்க பண்ணணும். நீங்க போய் நேரடியா போய் உங்க கையால பண்ணணும். நிறைய பேர் போய் உங்களை சேரணும். எல்லாருக்கும் அன்னதானம் வாங்கி கொடுங்க. மழை காலத்துல சூடா சாப்பாடு வாங்கி கொடுங்க. உங்களால முடிஞ்சது பண்ணுங்க அப்படின்னு தான்.